இந்திய சாலைகளின் ராஜா அம்பாசிடர் காலத்தால் கரைந்த காருன்னு இது சொல்லலாம். ஒரு காலத்துல கார் வச்சிருப்பதே அந்தஸ்து சின்னமா இருந்தது. அப்போ கூட்டு குடும்பத்துல இருக்க எல்லாரும் நெருக்கி பிடிச்சு உக்காந்துக்கிட்டு டிக்கில நிறைய ஜாமான்கள் வைக்கிற அளவுக்கு இடம் வசதி கொண்ட கார் அம்பாசிடர். சாலை வசதி அதிகமில்லாத காலத்துல அம்பாசிடர் கார் ஒரு மிக பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லணும். அப்படிப்பட்ட அம்பாசிடர் காரை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். சி கே பிர்லா குழுமத்தின் இந்துஸ்தான் மோட்டார்ஸ் லிமிடெட் எச் எம் தான் இந்தியாவின் முதல் வாகன உற்பத்தியாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல குஜராத்ல இருக்கிற ஒரு சிறிய தொழிற்சாலையில் மோரிஸ் டென்ன இந்துஸ்தான் டென் என மறுபெயரிட்டு உற்பத்தியை தொடங்கியது. பிர்லா குடும்பத்தின் அரசியல் செல்வாக்கு உதவியோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல உள்நாட்டு வாகன தொழிலை ஊக்குவிக்கும் அரசாங்க திட்டத்தின் காரணமா நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட சில வாகனங்கள்ல அம்பாசிடர் ஒன்றாக இருந்தது. விசாலமான உள்ளமைப்பு, நீடித்த உழைப்பின் காரணமா பிரீமியர் பத்மினி, ஸ்டாண்டர்ட் டென் போன்ற போட்டி வாகனங்கள் அம்பாசிடர் காரோட போட்டி போடவே முடியல. இந்திய வாகன உலகில தனி இடம் பிடித்த அம்பாசிடர் காரின் சுவாரஸ்யமான தகவல்கள் பலரையும் ஆச்சரியப்படுத்தும். இந்தியாவின் முதல் டீசல் என்ஜின் கொண்ட கார் என்ற பெருமை அம்பாசிடருக்கே சொந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை தொடர்ந்து ஐம்பத்தாறு ஆண்டுகள் உற்பத்தி செய்யப்பட்ட இந்த கார் இந்தியாவில மிக நீண்ட காலம் தயாரிக்கப்பட்ட வாகன பிராண்ட் அப்படின்ற சாதனைக்குரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுல தொடங்கிய அம்பாசிடரின் பயணம் மொத்தம் ஏழு தலைமுறைகளை பார்த்திருக்கு. மார்க் ஒன் மாடல்ல இருந்து என்கோர் மாடல் வர பல்வேறு மேம்படுத்தப்பட்ட வடிவங்கள்ல வெளிவந்திருக்கு. கடைசியா தயாரிக்கப்பட்ட என்கோர் மாடல் அன்றைய நவீன பி எஸ் போர் மாசு கட்டுப்பாடு விதிமுறைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனையான முதல் அம்பாசிடர் கார் இறுதியாக ரெண்டாயிரத்தி பதினான்குல ரூபாய் ஐந்து லட்சம் வரை விற்கப்பட்டது. கொல்கத்தா ஆலையில் உற்பத்தி செய்யப்பட்ட அம்பாசிடர் கார்கள் சென்னைக்கு வரணும் அப்படின்னா காரை தொழிற்சாலையில இருந்து சென்னை வரைக்கும் ஓட்டிட்டு தான் வரணும். இதனால எந்த வாடிக்கையாளர்களுக்கும் புத்தம் புதிய காரை வாங்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லாம இருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரை ஓட்டப்பட்ட பிறகுதான் கார்கள் விற்பனை மையத்திற்கே வரும். கார்களோட பராமரிப்பு விதிமுறைகளின்படி முதல் இலவச சர்வீஸ் ஐநூறு முதல் எட்நூறு கிலோமீட்டருக்குள்ள செய்யப்படணும். இன்ஜின் ஆயில் கட்டாயமா மாற்றப்படணும். ஆனால் கார்கள் விற்பனை மையங்களுக்கு கொண்டு செல்லப்படும் போதே இந்த தூரத்தை கடந்துரும். மாதத்திற்கு சராசரியாக இருபதாயிரம் கார்கள் மட்டுமே உற்பத்தி செய்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு.
அம்பாசிடர் கார் வாங்க வேண்டும் அப்படின்னா ஒன்றரை வருடத்திற்கு காத்திருப்பு பட்டியல்ல, அதாவது வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கணும். இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அன்றைய காலகட்டத்துல சந்தை பங்கில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் தன் வசம் வைத்திருந்த அம்பாசிடர் கார் தான் இந்திய சாலைகள்ல ராஜா அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அம்பாசிடர் கார் வெறும் வாகனமாக மட்டும் இல்லாம இந்திய சமூகத்தின் ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. அரசியல் தலைவர்கள், அதிகாரிகளின் முதன்மையான வாகனம். மறைந்த முதல்வர் எம்ஜிஆரும் இந்த பட்டியல்ல இருக்காரு. அம்பாசிடர் கார் டாக்ஸி சேவைகளின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லலாம். நடுத்தர உயர்தர குடும்பங்களின் கனவு வாகனம் அப்படின்னு மட்டும் இல்லாம திரைப்படங்கள்ல அம்பாசிடர் காருக்குன்னு ஒரு முக்கியமான இடமும் இருந்தது. அம்பாசிடர் காரின் உற்பத்தி ரெண்டாயிரத்தி பதினான்கு மே மாதத்துல முற்றிலுமா நிறுத்தப்பட்டது. இந்தியாவோட மிகப்பெரிய கார் தயாரிப்பு நிறுவனமாக விளங்கிய இந்துஸ்தான் மோட்டார்ஸ் படிப்படியாக பல நெருக்கடிகளை சந்தித்தது. வாடிக்கையாளர்களின் தேவை குறைந்ததும் நிதி நெருக்கடி ஏற்பட்டதும் அடிக்கடி நடந்த தொழிலாளர் வேலை நிறுத்தங்களும் நிறுவனத்தின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமா இருந்தது. புதிய மாசு கட்டுப்பாட்டு விதிமுறைகளுக்கு ஏற்ப கார்களை மாற்றி அமைக்காததுதான் அம்பாசிடரின் வீழ்ச்சிக்கான ஒரு காரணம். அதை விட முக்கியமா காலத்திற்கு ஏற்ப மாற்றங்களை ஏற்க மறுத்ததே பெரும் பின்னடைவுக்கு காரணமா இருந்தது. காரின் வெளிப்புற வடிவமைப்பை புதுப்பிக்காததும், உள்புற அமைப்புல மாற்றங்கள் செய்யாததும், பிளாஸ்டிக் பாகங்களின் தரத்தை மேம்படுத்தாததும், நவீன பொழுதுபோக்கு வசதிகளை சேர்க்காததும் குறிப்பிட்டு சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் இந்தியாவின் முதல் உள்நாட்டு கார் என்ற பெருமையோடு திகழ்ந்த அம்பாசிடர் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் நவீன தேவைகளுக்கு ஈடு கொடுக்க முடியாம வாடிக்கையாளர்களை கவர தவறி இந்திய வாகன வரலாற்றில் சரித்திர பக்கங்களுக்குள் போய்விட்டது வருத்தமான விஷயம்தான். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல ஒரு முக்கிய திருப்பு முனையாக இந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் அம்பாசிடர் பிராண்ட பிரெஞ்சு வாகன நிறுவனமான பியூஜியோட்டிற்கு ரூபாய் எண்பது கோடிக்கு வித்துட்டாங்க. பியூஜியோட் நிறுவனம் அம்பாசிடர் பிராண்ட மீண்டும் உயிர்ப்பிக்க திட்டம் உள்ளதாக ஒரு செய்தியும் வந்திருக்கு. புதுப்பிக்கப்பட்ட அம்பாசிடர் கார் நவீன தொழில்நுட்பத்தோடு பாரம்பரிய வடிவமைப்புல சில அம்சங்களை தக்க வச்சுக்கொண்டு தற்கால தேவைகளுக்கேற்ப மாத்தி அமைக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதோ வருது அதோ வருது அப்படின்னு வலைத்தளத்துல அவ்வப்போது அம்பாசிடர் காரோட புதிய வடிவமைப்பு படங்கள் வந்துட்டே தான் இருக்கு. அம்பாசிடர் கார் அப்படின்றது வெறும் வாகனம் மட்டும் கிடையாது, இந்தியாவின் பொற்கால வாகன தொழிலின் அடையாளம் இது. இன்னும் பல இந்தியர்களின் நெஞ்சங்கள்ல நெகிழ்ச்சியான நினைவுகளை ஏற்படுத்தும் அம்பாசிடர் கார்கள் இந்திய தொழில்துறையின் முக்கிய அத்தியாயம். ஐம்பத்தாறு ஆண்டு கால பயணத்துல இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி, நடுத்தர வர்க்கத்தின் எழுச்சியின் அடையாளமாக திகழ்ந்தது அம்பாசிடர் கார். நான் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு அம்பாசிடர் பற்றிய அறிவிப்பு விரைவில் வராதான்னு இந்திய வாகன உலகம் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கு. உங்க வீட்லயும் அம்பாசிடர் கார் இருந்திருந்தா கமெண்ட்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் Cindralla. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.